வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்பவே சூப்பரான பீஸ்ஃபுல்லான ஹில் ஸ்டேஷன் பத்தி பேச போறோம். அதுதான் Yelagiri Hills. யாராலையும் அதிகம் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத ஒரு ஹிடன் ஜெம் மாதிரி தான் இது. இந்த வீடியோவை நீங்க என்னோட சேர்ந்து Yelagiri Hills hill drive visuals பார்க்க போறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது ஒரு இனிமையான பயணமா இருக்கும்னு நான் போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏலமலை, ஏலக்குன்று, ஏலகிரி என்பது மலைவாழிடம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி திருப்பத்தூர் சாலையில் உள்ளது. ஏலகிரி மலை கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 1720 மீட்டர் உயரத்தில் நான்கு மலைகளால் சூழப்பட்டு அமைதியான சூழ்நிலையில் அமைந்துள்ளது. ஏலகிரியின் மொத்த பரப்பளவு 30 சதுர கிலோமீட்டர். ஒரு மினி ஊட்டி மாதிரி தான். ஆனா கிரவுட் இல்லாம ஃபுல்லா ரிலாக்ஸ் பண்றதுக்கு பெர்ஃபெக்ட் டெஸ்டினேஷன் தான் Yelagiri Hills. இதோட ஹிஸ்டரியும் சொல்லணும்னா பழைய காலத்துல ஜமீன்தார்களோட வசிப்பிடம் மாதிரி இருந்துச்சு. பிரிட்டிஷ் ரூலுக்குள்ளேயும் சில முக்கியமான ஃபேமிலிகளும் இங்க வந்து வசிச்சு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ அதெல்லாம் இல்ல. இப்ப இது ஃபுல்லா டூரிசம் ஏரியா ஆயிருக்கு. இந்த மலையை சுற்றி நிறைய மலை கிராமங்கள மக்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Yelagiri Hills இன்னும் எல்லா இடங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாமலே இருக்கு. அதனால தான் இந்த இடத்துக்கு போறதுல ஒரு த்ரில்லா இருக்கும். ஸோ ஏலகிரிக்கு போனா என்ன பார்க்கலாம்? முதலில் புங்கனூர் ஏரி. இது ஏலகிரிக்குள்ள ஒரு அழகான மேன்மேட் லேக். இங்க போட்டிங் பண்ணலாம். லேக்குக்குள்ள சின்ன பிளே ஏரியா, வாக்கிங் ட்ராக் மற்றும் சின்ன சில பஜாரும் இருக்கு. இது ஃபுல் ஃபேமிலியா என்ஜாய் பண்ற மாதிரி சூழ்நிலை. அடுத்தது நேச்சர் பார்க். இங்க kids play area, musical fountain மற்ற ஒரு நைட் டைம்ல லைட் ஷோ கூட இருக்கு. எஸ்பெஷலி ஈவினிங் நேரத்துல சுடுசுடுன்னு இருக்கிற குளிர் காற்றுல கார்டன்ல நடக்கிறதுக்கு ஒரு ஃபீல் இருக்கு. அதுக்கப்புறம் சுவாமிமலை ஹில்ஸ். இது ஏலகிரியிலேயே ஹையஸ்ட் பாயிண்ட். இதுக்குள்ள ட்ரெக்கிங் பண்ணணும். சுமார் 3 கிலோமீட்டர் ட்ரெக் தான். ஆனா மலை மேல போனால கடைசியில கிடைக்கிற அந்த வியூ பார்த்தா எல்லா டயர்டும் மறந்துடும். ஆனா தோடா ஸ்டீப்பா இருக்கும். ஸோ கம்ஃபர்டபுள் ஷூஸ் போட்டுட்டு தான் போங்க. அடுத்த ஹிடன் ஸ்பாட் ஜலகம்பரை நீர்வீழ்ச்சி. இது ஏலகிரிக்குள்ள ஒரு குவயட்டான கச்சிதமான வாட்டர் ஃபால்ஸ். ரெய்னி சீசன்ல மட்டும்தான் இதுல முழுசா நீர் வரும்னு சொல்லலாம். இந்த ஃபால்ஸுக்கு கீழே ஒரு சின்ன முருகன் கோயிலும் இருக்கு. ஒரு பீஸ்ஃபுல் பிளேஸா தான் இருக்கு. பட் பாத் கொஞ்சம் ரஃபா இருக்கும். இன்னொரு மஸ்ட் விசிட் ஸ்பாட் தான் வெலாவன் டெம்பிள். இது முருகன் கோயில் மேல ஒரு பெரிய இடத்துல இருக்கு. அங்கிருந்து ஏலகிரி டவுன் முழுக்கவும் கீழே பார்த்துக்கலாம். சன்செட் டைம்ல எஸ்பெஷலி அங்கிருந்து வியூ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இடங்கள் எல்லாம் டூரிஸ்டர்களுக்கு தெரிஞ்ச பிளேசஸ். ஆனா ஏலகிரியில இன்னும் எக்ஸ்ப்ளோர் ஆகாத சில பிளேசஸ் இருக்கு. எக்ஸாம்பிளுக்காக நீலவூர் லேக். இது வந்து லோக்கல்ஸ்க்கு மட்டுமே ஃபேமஸ். சின்ன ஒரு லேக் தான், ஆனால் கால்மா இருக்கும். இங்க சில்லறை படகு வசதியும் இருக்கு. பெருமாடு ஃபால்ஸ். இது ரொம்ப ஹிடன் ஸ்பாட். எல்லாருக்கும் தெரியாத இடம். வெறிச்சோட காட்டுக்குள்ள இருக்கும் இந்த ஃபால்ஸுக்கு லோக்கல் கைட்ஸ் கூடவே கொண்டு போனால தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏலகிரியில சில அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸும் இருக்கு. Zip lining, rock climbing, archery மாதிரி அவுட்டோர் ஃபன்ஸ். மேலும் ஏலகிரியில சில பிரைவேட் ஃபார்ம் ஸ்டேஸ், ரிசோர்ட்ஸ் ட்ரீ ஹவுசஸ் மாதிரி ஒரு யூனிக் ஸ்டே எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். இப்போ டிராவல் இன்ஃபோ பத்தி சொல்லணும்னா, ஏலகிரி வந்து Chennai யிலிருந்து சுமார் 230 கிலோமீட்டர் தூரம். கார்ல 5 மணி நேரம் எடுத்துக்கும். மேலும் பெங்களூரிலிருந்து சுமார் 160 கிலோமீட்டர் தான். சின்னப்பள்ளி அல்லது ஜோலார்பேட்டை வரை ரயிலில் போய் அங்கிருந்து ஷேர்ட் ஜீப் அல்லது லோக்கல் கேப் எடுத்துக்கலாம். Best time to visit அக்டோபர்ல இருந்து மார்ச் வரை. அந்த மாதங்கள்லே தான் கிளைமேட் சூப்பரா இருக்கும். குளிர் காற்று, சூடான வெப்பநிலை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். சம்மர்ல கூட இங்க ஒரு கூல் கிளைமேட் ஃபீல் பண்ண முடியும். ஆனா ரெய்னி சீசன் ஜூலை ஆகட்டும் ஆகஸ்ட் ஆகட்டும், அந்த நேரம் ஜலகம்பரை ஃபால்ஸ் மாதிரி இடங்களுக்கு விசிட் பண்ணுங்கன்னா சூப்பர் இருக்கும். ஆனா சில ட்ரெக்ஸ் ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ நண்பர்களே, ஏலகிரி வந்து ஒரு chill, silent, soulful travel experience தேடுறவங்களுக்கு பெர்ஃபெக்டான இடம். நிறைய ஹிடன் ஸ்பாட்ஸ், அன்எக்ஸ்ப்ளோர்ட் ட்ரெக்ஸ், சுத்தமான காற்று அண்ட் பீஸ் ஆஃப் மைண்ட். நீங்கள் எப்போ ஏலகிரி போறீங்க? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு டிராவல் ஸ்பாட்ல சந்திக்கலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஹோம் ஓம்.